வாலி மோகன்தாஸ் அவரு மெட்ராஸ்காரனை தலையில தூக்கி மெட்ராஸ்காரனா உங்களுக்கு இழிச்ச வாயினாயா? மெட்ராஸ்காரனை வந்து பாருங்க, அன்பு இருக்கு, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு. இதுதான் மெட்ராஸ். மெட்ராஸ்
வெந்து தணிந்தது காடு.
வெந்து தணிந்தது காடு. மெட்ராஸ்காரனுக்கு வணக்கத்தை போடு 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 போடு. சமீபத்துல மெட்ராஸ்காரங்களை பத்தி ஒரு படம் வந்தாலே அது எப்படி வரும்னா, ஆத்தா அம்மா அவனு மெட்ராஸ்காரனுக்கு மரியாதை கொடுத்து யாருன்னா வாலி மோகன்தாஸ் அவரு மெட்ராஸ்காரனை தலையில தூக்கி எங்க அந்த டாக்டர் வந்திருக்காரா? மெட்ராஸ்காரன் டாக்டர் வந்திருக்காரா? நான் தெரியும், இரு இரு, நான் தெரியாம தான் கேக்குறேன். மெட்ராஸ்காரனா உங்களுக்கு நான் இழிச்ச வாயினாயா? உங்களுக்கு கொலை பண்றதுக்கு, கொள்ளடிக்கிறதுக்கு, கஞ்சி அடிக்கிறதுக்கு தான் மெட்ராஸ்காரனை யூஸ் பண்ணுவீங்களா? மெட்ராஸ்காரனை வந்து பாருங்க, அன்பு இருக்கு, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு. இனிமே மெட்ராஸ்காரனை பத்தி யாருன்னா தவறா பேசுறீங்கன்னு வச்சுக்கோ, இப்ப சொல்றேன் என்ன? அதாவது பெரிய டைரக்டரா இருந்தாலும் சரி, சின்ன டைரக்டரா இருந்தாலும் சரி, எல்லாருமே மெட்ராஸ்காரனை திருட்டு போய, மொல்ல மாதிரி போய, இந்த மாதிரி கஞ்சா அடிக்கிறவன் இந்த மாதிரி தான் காட்டுவீங்க. நீ திருச்சியில இருந்து, மதுரையில இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, எல்லா ஊர்ல இருந்தும் மெட்ராஸ்ல சம்பாதிக்கிறதுக்கு வந்திருப்பீங்க. காரணம் இதுதான் என் மெட்ராஸ், இதுதான் மெட்ராஸ், மெட்ராஸ். இதுதான் மெட்ராஸ்.